நடக்கடலை வேணுமா? நடக்கடலை பரு நடக்கடலை ஒரு படி நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா.
இந்த நடக்கடலைக்காரர் சத்தம் கேட்கவும் ஏன் நாத்தனாரு ஓடு ஓடு ஓடுன்னு துரத்தி விட்டுப்புட்டா. எப்படியோ அடிச்சு புடிச்சு வாங்கியாச்சு. நல்லா பெருசு பெருசால இருக்கு நடக்கடலை.
அடியே சின்ன பொண்ணு, நடக்கல்லக்காரரே நிறுத்துடி, நிறுத்து நிறுத்து.
எங்க நிறுத்த? இனி யார பக்கத்து தெருவுக்கே போயிருப்பாரு, இப்ப ஓடியார.
அடியே அந்த நடக்கல்லக்காரர் சத்தம் கேட்கவுமே வீட்ல இருந்து ஓடியார தாண்டி செஞ்சேன். எங்க அந்த நடக்கல்லக்காரர் நின்றா தானே, என்னமோ புல்லட் வேகத்துல போறாரு. ஏய் எப்பா, முழுசு முழுசா பெருசு பெருசால இருக்கு நடக்கல்ல, நான் வாங்காம விட்டு புட்டேனே. அடியே நீ எம்புட்டுக்குடி வாங்குன?
ஏக்கா ஒரு கிலோ நூறு ரூபா சொன்னார்க்கா, நூறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, எனக்கு நடக்கலைனா ரொம்ப இஷ்டம் டி, பாதி தாட்டி.
ஏக்கா நான் வீட்டுல வேலை தாங்க பாத்துக்கிட்டு இருந்தேன். என் நாத்தனார் தான் ஓடு ஓடு ஓடுன்னு என்னை விரட்டி விட்டாக்கா. அவளுக்கு ரெண்டு உடி கேட்டா, நான் ஒரு உடிதான் வாங்கியிருக்கேன். இதுக்கே மூஞ்சி முகத்தையும் காட்டிக்கிட்டு இருப்பா, நீ வேற பங்கு கேக்குற.
நீங்க இங்கதான் இருக்கீங்களா? வெங்காயம் வெங்காயம்னு சத்தம் கேட்டுச்சு. என்னது வெங்காயம் வெங்காயம் சத்தம் கேட்டுச்சா? அட போக்கா, நடக்கல்லதையே வித்துட்டு போறாங்க, நானே வாங்காம விட்டுப்புட்டேன்னு கவலையில இருக்கேன். என்னது நடக்கல்லதான் வித்துக்கிட்டு போனாங்களா? நான் வெங்காயம் சொல்லில ஓடி ஆந்து புட்டேன்.
அக்கா பக்கத்து தெருவுல தான்க்கா நிப்பாங்க, ரெண்டு பேரும் பொடி நடையா போய் வாங்கிட்டு வாங்க.
வேணாமடி சின்ன பொண்ணு, நடக்கல்ல எனக்கு. எங்க வாங்கி போட்ட புள்ள குட்டிய திங்கிதுக, நானே தின்னு காலியாக்க வேண்டியதா இருக்கு. எனக்கெல்லாம் வேணாம். ஏக்கா உனக்கு வேணாக்கா, எனக்கு வேணுக்கா, கூட வாக்கா. அட இவ ஒருத்தி வீட்டு காட்டுல வேலை இல்லாத மாதிரி வாக்கா வாக்கான்னு துணைக்குல கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உனக்கு தேவைன்னா நீ போ, பக்கத்து தெருவுல தானே விக்கிறாங்க. எனக்கே வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு. ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்படியே புலம்பிக்கிட்டு இரு, வீட்டுல வேலை கிடக்கு வீட்டுல வேலை கிடக்குன்னு. பொழுதோட வீட்டுல வேலைவே இருக்கும். ஆமாண்டி, நீ சொல்றதும் சரியாத்தே இருக்கு. எங்க வீட்டுக்குள்ளேயே கொடஞ்சு கொடஞ்சு வேலை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இப்ப கூட பாரு, கரண்ட் காரன் கரண்ட் அமர்த்தி புட்டேன். வீட்டுக்குள்ள செத்த நேரம் இருக்க முடியலடி, அப்படியே வேர்த்துக்கிட்டு படபட பட படபடன்னு வந்துருச்சு. ஏக்கா இந்த விஷயம் உனக்கு தெரியாதாக்கா? மூணாவது தெருவுல டிரான்ஸ்ஃபார்மும் கீழே விழுந்துருச்சான், அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாக்கா. மத்தியானம் மூணு மணிக்கு கரண்ட் வருமா? அடக்கடவுளே அடக்கடவுளே, இந்த விஷயம் எனக்கு தெரியாதடி. இது தெரியாம அரிசிக்கு வேற ஊற போட்டு வச்சிருக்கேன், துணியை வேற துவைக்கிறதுக்கு ஊற வச்சிருக்கேன். ஐயையையையே.
அக்கா ஊர் பூரா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியாம இருக்கு பாரு. என் நாத்தனார்லாம் கொல்லையில மரத்தடியில படுத்துக்கிட்டு நல்லா உறங்கிக்கிட்டு கிடக்கு. வீட்டுக்குள்ள செத்த நேரம் இருக்க முடியலக்கா, அனல் காத்து கொள்ளுது.
சரி, ஏன் இப்படி நிலையா நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? செத்த உட்காருங்களே. அடி போடி இவளே, எனக்கு வீட்டுல வேலை கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற.
ஏக்கா, நீ எப்படித்தே வீட்டுக்கு போனாலும் வேலை செய்யலாம் முடியாதுக்கா. மத்தியானம் மூணு மணிக்கு தான் கரண்ட் வரும். இங்க இருந்து செத்த நேரம் பேசிட்டு அப்புறமாட்டி வேலையை போய் பாரு. அட ஆமாண்டி, அதுவும் சரிதான். நல்ல வேலைக்கு காலையிலேயே சாப்பாடு செஞ்சேன், அந்த வேலை மிச்சமா போச்சு. சரி, செத்த நேரம் உட்காருவோம். இந்த வெயில் என்ன இப்படி அக்னி நட்சத்திரம் மாதிரில இந்த போடு போடுது? வீட்டுக்குள்ள செத்த நேரம் இருக்க முடியலப்பா. ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிக்கிறேன், வேர்த்து வேர்த்து ஊத்ததே செய்யுது.
ஆமாக்கா, போதா குறைக்கு அங்க போஸ்ட் விழுந்துச்சு, இங்க வயர் புடுங்கிக்கிருச்சு, அப்படி இப்படின்னு கரண்ட வேற அமர்த்தி போடுறாங்க.
இந்த ஆம்பளை மனுஷாருக வெளியில போய் வேலை பாக்குறேன்னு ஜாலியா போயிறாங்க. இந்த பொம்பளைங்க தான் வீட்டுக்குள்ள கிடந்து சாகுறோம். ஆனா மித்த பேருக்கு பொம்பளைகளுக்கு என்ன, வீட்டுக்குள்ள குளு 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 குளுன்னு தான் இருக்காளுகன்னு பேச்சு. நம்ம கஷ்டப்படுறது நம்மளுக்கு தானக்கா தெரியும். எப்ப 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 எப்பா சின்ன பொண்ணு, நீ என்ன டீ சமைச்ச?
ஆ எங்கக்கா சமைக்க, கரண்ட் இல்லையில. அதே மூணு பிரியாணி ஆர்டர் போட்டுட்டேன். கரெக்டா ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துரும், போய் சாப்பிட வேண்டியதாக்கா.
உனக்கு என்ன டீ ராஜ வாழ்க்கதே. நினைச்ச நேரம் பிரியாணி வாங்கி சாப்பிடுவ, மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடுவ, கொடுத்து வச்சவதாண்டி நீ. ஆமாக்கா, நம்மள மாதிரி அவ புளிச்சோறும் தயிர் சோறுமா சாப்பிடுவா, பிரியாணி தான் சாப்பிடுவாங்க. பாத்தியா கீதா, காலையிலேயே ஒண்ணு கூட்டிட்டாளுக. அப்படி என்னத்தவே பேசுவாங்களோ தெரியல. ஆமா பரிமிளாக்கா, அப்படியே குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாளுக பாருங்க. இப்ப நம்ம போகையில அப்படியே வாய மூடிடுவாளுக. என்ன ராணி, காலையிலேயே உட்கார்ந்து கதை விடுற மாதிரி இருக்கு. ஆ வா பரிமிளா, இப்பதே வந்து உட்கார்ந்தோம். வீட்டுக்குள்ள கரண்ட் இல்ல பாரு, ஒரே புழுக்கமா இருந்துச்சு. அதே இந்த மரத்தடியில இப்படி உட்கார்ந்து இருக்கோம். வா, நீ வந்து உட்காரு. என்ன சின்ன பொண்ணு, கையில என்ன வச்சிருக்க?
கீதா, இப்பத்தே நடக்கல நடக்கலன்னு வித்துக்கிட்டு போச்சு. அதே ஒரு உடி வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ அப்படியா? என் காதுக்கு ஒண்ணும் கேட்க மாட்டேங்குதே. நல்ல பாரு, நடக்கலையால இருக்கு. எனக்குமே ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. நம்ம வீடு எல்லாம் தள்ளி இருக்குல்ல, ஒரு வெங்காயம் வித்தாலும் கேட்க மாட்டேங்குது, தக்காளி வித்தாலும் கேட்க மாட்டேங்குது, பூண்டு வித்தாலும் கேட்க மாட்டேங்குது. சின்ன பொண்ணு இருக்காளே, நம்ம வீட்டு பக்கத்துல தானே இருக்கா, ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்றாளா? அதெல்லாம் சொல்ல மாட்டா, அமுக்குனி மாதிரி வாங்கிருவா.
ஏக்கா எனக்குமே ஒன்னும் கேட்கலக்கா. என் நாத்தனார்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி கடலை வித்துக்கிட்டு இருக்காங்க, வாங்கிட்டாங்க அண்ணின்னு சொன்னா அதே ஓடியாந்தேன்.
அப்படியே சின்ன பொண்ணு, என் பையனுக்கு நடக்கலைன்னா ரொம்ப இஷ்டம் டி, ஒரு நாலு கடலை மட்டும் தா.
ஆ சரி கீதா, வாங்கிக்க.
சரியான ஆளுதே. இப்ப வந்துட்டு நடக்கல வேணுமாம்ல, நடக்கல. நான் இதுக்கு இம்பிட்டு நேரம் இங்க உட்காந்துருக்கேன்? போகையில நான் பாதி கல்லையே வாங்கிட்டு போலாம்ல உட்காந்துருக்கேன். அடியே சின்ன பொண்ணு கல்லையே வாங்கி வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கிறவ ரெண்டு கல்லை தாடி தின்னுக்கிட்டே பேசுவான்.
ஓய் வசந்தி அக்கா, நீ சரியான ஆளுதேன். ஓசிலேயே மங்களம் பண்ணலாம் நினைக்கிறியா? அட சும்மா இருக்கா.
அடியே முழு கல்லையும் தானா கேக்குறேன், ரெண்டு கல்லை தாஞ்சனதுக்கு என்ன வரத்து வர? நான்லாம் கேட்டா கொடுக்க மாட்டேனா?
ம், நீ என்னைக்கு கொடுத்த? இருந்தாலும் இல்லைன்னு தானே சொல்லுவ. இந்த வசந்தி அக்கா கல்ல.
ஆ குடு.
என்ன டேஸ்டா இருக்கு. பச்சை கல்ல பச்சை கல்லதே.
ஏய் எப்பா, செத்த நேரத்துல வசந்தி அக்கா இம்புட்டு கல்லையே தின்னு தீர்த்துருச்சே. உசாரா இரு சின்ன பொண்ணு, இப்படியே இருந்தா எல்லா கல்லையும் வசந்தி அக்காவே காலி ஆக்கிரும்.
சின்ன பொண்ணு வசந்தி அக்காக்கு மட்டும் கல்லைய கொடுத்துருக்க, எனக்கு ரெண்டு குடு டீ தின்னு பாக்குறேன்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்களா? சின்ன பொண்ணு இடத்த காலி பண்ணு. ஆ ஆ ராணி அக்கா, எனக்கு இப்பத்தே ஞாபகம் வருது, என் மாமியார் மீன் வாங்கி கொடுத்துச்சு, நான் மூடி வைக்காம கொல்லையிலேயே வச்சுட்டேன்க்கா. இனி யாரும் காக்கா இக்கா தூக்குச்சோ என்னன்னு தெரியல, நான் போயிட்டு வாரேன்.
அட கூறு கெட்டவளே, சீக்கிரம் போட்டி.
எஸ்கேப் சின்ன பொண்ணு.
சரி வசந்தி, நீங்க இருந்து பேசிட்டு வாங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். பாத்தியா கீதா, நம்ம வரவும் ஒவ்வொருத்தியெல்லாம் நழுவுறாளுக. இப்படித்தே இப்படித்தே பண்ணுவாளுக. அக்கா நானும் வாரேன்க்கா. சரி வா போவோம். கீதா பரிமளா, நீங்க இருந்து பேசுங்கம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆமா, அப்படியே வெளியூர் போற மாதிரியே போயிட்டு வரோம் போயிட்டு வரோம் சொல்லிக்கிட்டு கிடப்பாளுக. ம் ஆ சரி ராணி, கிளம்புங்க. சரோஜா வீட்ல இருந்து இந்த லெமன் ஜூஸ தூக்கிட்டு வரதுக்கு நான் என்ன பாடுபட்டேன். எப்பா எப்பா, எங்க கண்டுபிடிச்சிருவாளோன்னு லப்பு லப்பு லப்புன்னு ஓடியாந்தேன். இளைக்குதப்பா. லெமன் ஜூஸ கொஞ்சம் குடிப்போம், அப்பதான் தெம்பா இருக்கும். என்ன டீ மொட்டச்சி, வயித்துக்குள்ள எதுவும் வச்சிருக்கியா? ஐயையே, பஞ்சு மிட்டாய் காரி வந்துட்டாளா, இனிமே நோண்டி நொங்க எடுத்துருவாளே. என்ன டீ மொட்டச்சி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒண்ணும் சொல்லாம இருக்க. அது ஒண்ணும் இல்ல வெள்ளத்தாயி, வார வழியில லெமன் ஜூஸ் ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன், அதே முந்தானிக்குள்ள முடிஞ்சு வச்சு அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமா மொட்டச்சி, வெயில் ரொம்ப ஓவரா இருக்குல்ல, இந்த வெயில சமாளிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சாத்தே நம்ம உயிர் தப்பலாம். சரி டீ மொட்டச்சி, லெமன் ஜூஸா எடு, நீ கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் தா. நம்மளே சரோஜா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம், பங்குக்கு இந்த பஞ்சு மிட்டாய் கடையில வந்துட்டா. இந்த எடுக்கிறேன் அம்மா, எடுக்கிறேன். ஏய் எப்பா, எந்த கடையில லெமன் ஜூஸ் வாங்குன? நல்ல ஃபுல் டப்பாவா இருக்கு. அது அது வந்து இந்த வார வழியில ஒரு பெட்டி கடையில வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். சரி டி மொட்டச்சி, எதுக்கு கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க, குடிச்சிட்டு தா. இவ விட மாட்டா போல இருக்கு, குடிச்சிட்டு கொடுப்போம். என்னது ஒரே உப்பு கரிக்குது. இந்த மொட்டைக்கு சரியான ஆளுதே, எனக்கு கொடுக்க கூடாதுன்னு உப்பு கரிக்குது தண்ணி கரிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. விடக்கூடாது, வாங்கி கொடுத்துடணும். எங்க கொடு பாப்பா. ஐயே ஐயே, வாய் ஊற இப்படி உப்பு கரிக்குதே. என்னடி மொட்டைச்சி லெமன் ஜூஸ் வாங்கியிருக்க, நல்லாவே இல்ல. அதான் வெள்ளத்தி நானும் சொல்லத்தானே செஞ்சேன். ஒருவேளை லெமன் ஜூஸ்ல ஜீனி போடுறதுக்கு பதிலா உப்பு போட்டுட்டாங்களோ? இருக்குமுடி இருக்கும்.
ஏய் கல்லடிகளா, தள்ளி போங்க தள்ளி போங்க.
அடியே கிழட்டு சிரிக்கீங்களா, வேலையத்த சிரிக்கீங்களா? புரணி பேசுறதுன்னா ஓரத்துல உட்காந்து பேசணும். அதை விட்டு விட்டு போற வழியில உட்காந்து இப்படி புரணி பேசிக்கிட்டு இருந்தா தடுக்கி விட்டு இப்படி விழுந்து விட்டனே. ஐயோ
அடியே அடியே, எதுக்குடி இப்படி பீட்டி உஷா மாதிரி ஓடியாந்த? எதுக்குடி ஓடியாந்த?
பஞ்சு மிட்டாய் பாட்டி, பஞ்சு மிட்டாய் பாட்டி, என்னைய நாய் ஒண்ணு துரத்திக்கிட்டு ஓடியாந்துச்சு. அதே வேகமா ஓடியாந்தேன், தடுக்கி விட்டு இப்படி விழுந்து விட்டேன் பாட்டி, தடுக்கி விட்டு விழுந்து விட்டேன்.
என்னது நாயா? ஐயோ, எந்திரிங்க, ஓடுவா, வந்து இது கடிச்சிட போகுது.
ஆச்சி பயப்படாதீங்க, வெறி பிடிச்ச நாயி உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவும் பின்னாடி தலையில ஓடிருச்சு ஆச்சி.
ஏட்டி ஏட்டி வளர்ந்த கிடாவே, எந்திரிடி, காலு வலிக்குது.
பஞ்சு மிட்டாய் பாட்டி, பஞ்சு மிட்டாய் பாட்டி, நான் நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடியாந்தேன். கொஞ்ச நேரம் இருங்க பாட்டி, இழைக்குது. எப்பா எப்பா பாட்டி கையில என்ன வச்சிருக்கீங்க?
Lemon juice.
பஞ்சு மிட்டாய் பாட்டி அப்படியே என் வாயில ஊத்துங்க பாட்டி, தாகம் எடுக்குது.
ஏட்டி, இது என்னட்டு இல்லட்டி, மொட்டச்சி ஊத்து. அடியே வெள்ளச்சி, இந்த ஜூஸ் தான் உப்பு கரிக்குதுன்னு சொன்னீல, கீழ ஊத்துறதுக்கு பதிலா இவ வாயில ஊத்து. ஏட்டி நெட்டச்சி, குடி, ஊத்துறேன்.
ஆ ஆ சரி.
ஏட்டி போதுமா?
அட பஞ்சு மிட்டாய் பாட்டி, எனக்கு ரொம்ப தாகம் எடுக்குது, குடுங்க.
நினைச்சேன் நினைச்சேன், இதுக்குதான் யாரோ ஒரு ஆள் தூக்கி இருக்குங்கன்னு நினைச்சேன், அதுபடியே நடந்திருக்கே. அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இப்படி ஊரா விட்டு பொருளை இப்படி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு இருக்க?
சரோஜாக்கா ஏன் இப்படி கிளிக்கிறீங்க?
சரோஜா இவளே பாவமடி, இறக்க இறக்க ஓடியாந்து இப்படி விழுந்து கிடக்கா. அதே இவளுக்கு லெமன் ஜூஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். என்னது லெமன் ஜூஸா? யாரு கொடுத்தது? இந்த இந்த மொட்டைக்கிட்டே வாங்கிட்டு வந்தா அவளும் குடிச்சிட்டு எனக்கும் கொடுத்தா. ஒரே உப்பு கரிக்குது. அதே இந்த நெட்டச்சிக்கு வாயில ஊத்திக்கிட்டு இருக்கேன், இவளாச்சும் குடிச்சிட்டு போகட்டும். அடச்சி, இது ஒண்ணு லெமன் ஜூஸ் கிடையாது. எங்க வீட்ல இருந்து இந்த மொட்டாச்சி இந்த டப்பாவை தூக்கிட்டு வந்துருச்சு. என்னடி சரோஜா சொல்ற? உங்க வீட்ல இருந்த பாட்டில இந்த மொட்டைச்சி தூக்கிட்டு வந்து விட்டாளா? அப்ப இது லெமன் ஜூஸ் இல்லையா? நான் வேற மடக்கு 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 ரெண்டு மூணு வாய் குடிச்சு விட்டேனே.
வெள்ளத்தாய் பாட்டி, சரோஜாக்கா போய் சொல்றாங்க, நீங்க ஊத்துங்க, நல்ல டேஸ்டா இருக்கு.
பாட்டி சரோஜா, என்னடி சொல்ற? இந்த பாட்டில்ல உள்ளது லெமன் ஜூஸ் இல்லையா? நான் அதை நினைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அப்ப வேற என்னடி? ம், திருட்டு மொட்டை ஆச்சி, இது ஒண்ணு லெமன் ஜூஸ் கிடையாது, மாட்டோட கோமியம். என்னது மாட்டோட கோமியமா? வேற ரெண்டு மூணு மடக்கு வாய்க்கு ஊத்திட்டேனே.
மாட்டோட கோமியமா? அட வெள்ளச்சி பாட்டி, ஐயோ நிறுத்து. அட கிழட்டு மூதேவிகளா, தண்ணி தாகம் எடுக்குதுன்னு சொன்னதுக்கு எனக்கு மாட்டு கோமியத்தையா குடுக்கறீங்க? உங்களை.
ஏட்டி சின்ன பொண்ணு, மீன் வாங்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி கடற்கரையில இப்படி உட்கார வச்சிருக்கியேடி.
அக்கா, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணும்னா இப்படி கடற்கரையில காத்திருந்தாத்தே வாங்க முடியும். கொஞ்ச நேரம் இருக்கா, கப்பல்ல இருந்து மீன் ஃப்ரெஷ்ஷா கொண்டு வருவாங்க, அவங்கிட்ட வாங்கிட்டு போவான்.
ஏன் மொட்டாச்சி, நாங்கவே மீன் வாங்க இப்படி பீச்ல காத்து கிடக்கோம், நீங்க எதுக்கு காத்து கிடக்கீங்க? ஆட்டிகளா வீட்ல இருந்தா பொழுது போகல, மரத்தடியில எம்பிட்டு நேரமே உட்கார்ந்து கிடக்கிறது. அதே உங்களோட வந்தேன். இப்ப வந்தனால பாரு, நல்ல பீச்சு காத்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஆ, என்ன சிலு சிலு சிலுன்னு இருக்கு. அதுவும் சரிதான், வீட்ல இருந்தா அவிஞ்சில்ல தொலையுது. இங்க பாரு, மொட்டை வெயில்ல வந்து உட்கார்ந்து கிடக்கும். ஆனா வெயிலே தெரியல, குளு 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 குளுன்னு இருக்கு, ஏசில உட்கார்ந்த மாதிரி. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேற்று. ஏய் அப்பா, அலை என்னமா அடிக்குது?
அலை அடிக்குது, அலை அடிக்குது, எங்களை சுத்தி அலை அடிக்குது.
குளிர் அடிக்குது, குளிர் அடிக்குது, எங்களை சுத்தி குளிர் அடிக்குது. அடியக்கலா, இந்த கடல் அழகா பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம்டே தோணுது. இந்த புள்ள குட்டிகளையும் கூட்டிட்டு வந்திருந்தா நல்லா என்ஜாய் பண்ணியிருந்திருக்குங்க. அக்கா, புள்ளைகளுக்கு பரிச்சை நடந்துகிட்டு இருக்குலக்கா, பரிச்சை முடியட்டும் கூட்டிட்டு வருவோம். எங்க டீ வீட்டுக்கு பின்னாடியே இருக்கு இந்த கடலும் அலைய, எங்க வர முடியுது?
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் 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 சுண்டல், சூப்பரான சுண்டல், சுவையான சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
அக்கா, தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டலுக்கா வாங்கி சாப்பிடுவோமா?
அடியே, நான் மீன் வாங்க வேண்டி காசு கொண்டு வந்தேன், சுண்டல் வாங்குறதுக்குலாம் காசு இல்லட்டி. பாட்டிகளா, எனக்கும் பட்டாணி சுண்டல் சாப்பிடணும் போல இருக்குட்டி, வாங்கி தாங்கட்டி.
ஆமா, மொட்டாச்சி ஓசையிலேயே தின்னு பொழுத ஒப்பேத்திரலான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
எம்மா சுட சுட சுண்டல்மா, சூப்பரான சுண்டல், சுவையான சுண்டல், வாங்கி சாப்பிடுங்கம்மா. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடுங்க.
ஒரு பாக்கெட்டு எம்பிட்டு.
நீங்க எம்பட்டுக்கு கேட்டாலும் தருவேம்மா, பத்து ரூபாய்க்கு கூட கேட்டா கூட தருவேன்.
சரோஜாக்கா, எல்லாருக்கும் வாங்கி தாங்கக்கா, வீட்டுல வந்து காசை தாரோம்.
ஆமா, அங்க சித்தி இங்க சித்தி என்கிட்ட வந்து அக்கா, எங்கிட்ட எல்லாம் அப்பப்பதான் காசு இருக்கும். ஆனா உங்ககிட்ட எப்பயுமே காசு இருக்கும்ல. அதே சின்ன பொண்ணு உங்ககிட்ட கேக்குற போல இருக்கு. பாட்டி சரோஜா வாங்கி தாட்டி, அதே தந்திரையும் சொல்றாளுகள்ல, கொடுத்துருவாளுக. சரி சரி, மறந்துடாம வீட்டுக்கு வந்தோம்னா கொடுத்துறணும் சரியா? இங்க பாருங்க, எல்லாருக்கும் பத்து ரூபா பாக்கெட்ல எல்லாருக்கும் ஒண்ணு கொடுங்க.
ஆ சரிம்மா, இந்தா குடுக்குறேன். ஏம்மா போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? தரவா?
இவர் என்ன கொண்டு வந்த சுண்டலை பூரா நம்மகிட்டயே தள்ளி விட்டுறான்னு பாக்குறாரு. அதெல்லாம் போதும், கொண்டு போங்க.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
இந்த சுண்டல்காரரு பத்து ரூபாய்க்கு சுண்டல் கேட்டா என்னமோ இத்தனையோண்டு கொடுத்துட்டு போறாரு. இது ஒரு ரூபாய்க்கே பத்தாதே.
ஏ சின்ன பொண்ணு, தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்ல தேங்காய் மாங்காவே எவ்வளவா காணா. ஏட்டிகளா, ஓசில சுண்டல் வாங்கி தின்னுக்கிட்டு அது குறைவா இருக்கு இது குறைவா இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏ சரோஜாக்கா, ஓசி ஓசி ஓசின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதக்கா. வீட்ல வந்து காசை எண்ணி வாங்கிடுவீல்ல? ஆமா, உங்ககிட்ட நான் எப்ப காசை வாங்குறது?
ஏ சரோஜாக்கா, அதிசயமா இன்னைக்கு சுண்டலை வாங்கி கொடுத்துட்டு ஓசில வாங்கி கொடுத்தேன், வாங்க முடியாத காசு அப்படின்னு பின்னாத்திக்கிட்டு இருக்காதக்கா. வீட்டுல வந்து கண்டிப்பா தாரோம்.
ஆமா, நாளைக்கு தந்துறோம் பிறகு தந்துறோம்னு இப்படியே சொல்லி சொல்லி தானே என்னை ஏமாத்தி ஒவ்வொரு பொருளா வாங்கி குமிக்கிறீங்க. காசை மறந்து புரிய நானே ராமத்தை போட்டுட்டு உட்கார வேண்டியதா இருக்கு. என்னைக்கு என்கிட்ட வாங்கின காசை கொடுத்துருக்கீங்க? ஏ சரோஜாக்கா, ஏன் இப்படி பேசுறீங்க? வாங்கின காசை எண்ணி தானே வாங்கிட்டு இருக்கீங்க. அட விடு வசந்தி, ஏதோ சொல்றாங்க, அதுக்கு போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறவ சும்மா இருட்டி. என்ன என்னக்கா, ஒரு சுண்டலை வாங்கி கொடுத்துட்டு என்னமோ நான் உங்க சொத்தையே எழுதி வாங்கின மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்க. கேட்டி வசந்தி, அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மார்க்கெட்ல நூறு ரூபாய் பத்தல நூறு ரூபாய் தாங்கன்னு கேட்டிலடி, நான் கொடுத்தேன்ல, அந்த காசை இன்னும் நீ கொடுக்கல. அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேன்.
இந்த வசந்தி அக்காவும் சரியான ஆளுதேன். வாங்கின காசை கொடுத்திருந்தா அப்படியே அமுக்கலான்னு பாத்துட்டியோ.
அடியே, எனக்கு எதுக்குடி உங்க வீட்டு காசு? எங்க வீட்டுக்கார காசு கொடுக்கவும் கொடுக்கலாம்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மறந்து தொலைச்சிட்டேன்டி.
அதானே, அடுத்த வீட்டை இருந்து பொருள் வாங்குறதுக்கு மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், குடுக்கறது மட்டும் மறந்து போயிருமே.
அடியக்கா, சுண்டல் வாங்குறதுக்கு பதிலா குளு குளுன்னு ஐஸ் வாங்கி கொடுத்திருந்தா நல்லா குளு குளுன்னு சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இத போட்டு வாங்கி கொடுத்திருக்காங்க, மெல்லவே முடியல.
ஏ மொட்டை ஆச்சி, ஓசி சுண்டல் தின்னுக்கிட்டே ஓவரா பேசுறியே. அல்ல என்னமா வேகத்துல வருது. ஆ என்னமா இருக்கு, பாக்க பாக்க ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஏ ராணியக்கா, எல்லாரும் வாங்கலேன், செத்த ஒரு குளியல் போடுவோம்.
அடியே வேணாம் சின்ன பொண்ணு, நான் காலையிலேயே குளிச்சிட்டேன். எனக்கு உப்பு தண்ணிலாம் ஒத்துக்கிறாது சின்ன பொண்ணு, அலர்ஜி ஏற்பட்டுரும். நீ வேணா போய் குளியேன்.
எல்லாரும் சேர்ந்து குளிச்சாதாங்க நல்லா ஜாலியா இருக்கும். நான் மட்டும் குளிச்சேன்னா அலை என்ன இழுத்துட்டு போயிருச்சுன்னா என்ன செய்யறது? மொட்டாச்சி, நீங்க வரீங்களா கூட?
அடி பாட்டி, நான் வரல, எனக்கு குளிச்சா சலுப்பு புடிச்சுக்கிறோம். பாட்டி சின்ன பொண்ணு, எம்பிட்டு நேரமா நம்மளும் இங்கேயே உட்கார்ந்து கிடக்கும், ஒரு மீனையும் காணோம். ஏ புள்ளைய குட்டிக்கே வந்துருமுடி. எம்மாவ காணா எம்மாவ காணான்னு தேடி திரியுங்க. ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மகசியான காலையிலேயே சாப்பிடாமத்தே ஸ்கூலுக்கு போனா வந்து என்னைத்தேன் தேடிக்கிட்டு இருப்பாட்டி. கிளம்புவோமா?
ஏக்கா செத்த பொறுங்கக்கா, ஒரு லக்குக்கு வந்து என்ன செத்த அமைதியா இருக்கீங்களா? வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சுடுதண்ணிய காலில் ஊத்திக்கிட்டே பறக்குறீங்க. பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா வீட்டுல தான்க்கா இருக்கும். கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்தா ஒரு படகு வார மாதிரிதான் என் கண்ணுக்கு தெரியுது.
பாட்டி எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
பாட்டி உங்களுக்கு வயசாயிருச்சுல, அதனால கண்ணு தெரியல பாட்டி. எனக்கு தெரியுது, அந்த வார மாதிரிதான் இருக்கு.
ஆமா அந்த வருது, அப்பத இருந்து வருது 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 புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஒன்னத்தையும் காண. மொட்டை வெயில்ல இப்படி உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு சுண்டல் பாக்கெட்டையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கா. இருக்க இருக்க வெயில் அதிகமால இருக்கு.
ஏய் சரோஜாக்கா, வெயில் காலத்துல வெயில் ஓவராத்தேன் இருக்கும், வேற குளு குளுனா இருக்கும்.
ஏட்டி சின்ன பொண்ணு சரோஜாக்கா சொன்ன மாதிரி நேரம் ஆயிக்கிட்டு இருக்குட்டி. என் மாமியாரு கிழிக்க ஆரம்பிச்சிரும். பாட்டி போற வழியில மீன் எங்கிட்டு வித்தா வாங்கிட்டு போவோம்.
ஏக்கா சும்மா இருக்கா, சரோஜாக்காக்குதான் ஒன்னும் தெரியாது, உனக்குமா ஒன்னும் தெரியாது. எப்ப பார்த்தாலும் மார்க்கெட்டு மீன் தானே வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கோம். ருசியாவா இருக்கு, மந்துன்னு இருக்கு. அந்த மீனை எப்ப புடிச்சாங்களோ ஏது புடிச்சாங்களோ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட புடிச்ச மீனா இருக்கும், நல்லாவே இருக்காதுக்கா. இது ஃப்ரெஷ்ஷான மீன், கொஞ்ச நேரம் இருக்கா, இப்ப வந்துருவாங்க. துடிக்க துடிக்க மீனை வாங்கிட்டு போகலாம்.
ஆமாண்டி, என் புருஷன்லாம் துடிக்கிற மீனத்தையே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. குழம்பு வச்சு குடிச்சா அம்புட்டு ருசியா இருக்கும். ராணி அக்கா வார வழியில மீன் எங்க வித்தாங்க? நானும் நாலு லட்சம் சுத்தி பார்த்துட்டு தான்க்கா வந்தேன். மீனே இல்ல. இனிமே வாரதத்தையும் வாங்கிட்டு போய் விப்பாங்களாக்கும். இம்புட்டு நேரம் பொறுமையா இருந்தாச்சுல்ல, செத்த பொறுமையா இருக்கா. மீன் வரவும் நல்லா வாங்கிட்டு போவோம். பிரிச்சுக்குள்ள வச்சு வச்சு திங்கலாம்ல. என்னது இந்த தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அட அது சரி, அன்னைக்கு ஒரு பைக்குக்காரன் இந்த தம்பியை தானே இடிச்சிட்டு போனா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தைலம்லாம் கொடுத்து தேய்க்க விட்டோமே, அந்த தம்பி மாதிரில இருக்கு. ஏட்டி சின்ன பொண்ணு, அங்க வாரது யாருன்னு பாருட்டி.
அட இது இது பிரியா விரும்பின பையன்ல.
அட ஆமாண்டி, பிரியாவோட அக்கா வேற ராணி அக்கா இங்க தானே உட்கார்ந்து இருக்கு. ஐயோ தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னட்டி சின்ன பொண்ணு, ராணி அக்கா இந்த தம்பிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.
அதானக்கா எனக்கும் ஒன்னும் புரியலையே.
ஆ நான் நல்லா இருக்கேன் தம்பி. உங்களுக்கு காலு தேவலையா?
ஆ இப்ப பரவாயில்லக்கா. நீங்க கொடுத்த தைலம் நல்லா எஃபெக்டா வேலை பார்த்துச்சுக்கா. கால் வலி சுத்தமாவே இல்ல.
அப்படியா தம்பி? அது வெளிநாட்டு தைலம், உடனே கேக்கும் தம்பி வெளியில.
அட நீங்க நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஐயோ மாட்டி விட்டு புட்டானே மாட்டி விட்டு புட்டானே.
என்ன தம்பி, இந்த வசந்தியவும் சின்ன பொண்ணுவையும் உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஐயையோ, பிரியாவோட அக்கா இருக்கிறது தெரியாம இவகிட்ட பேசிட்டேனே. அது வந்து அது
ஆ அது வந்து ராணி அக்கா நான் சொல்றேன், இந்த தம்பி எங்களுக்கு முன்னாடியே தெரியும்க்கா.
என்னது முன்னாடியே தெரியுமா? எப்படி?
அது வந்து இந்த தம்பி வேற யாரும் இல்லக்கா, வசந்தி அக்காவோட சொந்தக்கார பையன்தேன்.
அடி பாவி, என்னை மாட்டி விட்டு புட்டாளே. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், என்னையவே மாட்டி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கா. வசந்தி, இந்த தம்பி உங்க சொந்தக்காரவங்களாக்கு எனக்கு தெரியாது வசந்தி. ஆமாக்கா, ஆமா, சொந்தக்கார தம்பிதே. அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப சின்ன பொண்ணும் பார்த்தா அதத்தையே ஞாபகம் வச்சு கேக்குறாங்க. ஓ அப்படியா வசந்தி? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தம்பிய ஒரு பைக்குக்காரன் இடிச்சிட்டு போயிட்டான் வசந்தி. தம்பி எங்க வீட்டுலதான் கூட்டிட்டு போய் தைலம்லாம் கொடுத்து தேய்க்க சொன்னேன். ஓ அப்படியாக்கா? ஆமா வசந்தி, நல்ல தம்பி.
ம், நல்ல தம்பியா. உங்க தங்கச்சிய இந்த பையன்தேன் விரும்புறான்னு தெரிஞ்சாலும் இருக்கு, ராணி அக்காவோட சுயரூபத்தை ஆடி தீர்த்துரும்.
என்ன தம்பி இந்த சைடு?
அக்கா, இந்த சைடு தான் என் வீடு இருக்குக்கா.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி.
நீங்க எல்லாம் எங்க இங்க பீச்சுக்கு வந்தீங்களா?
அட இல்லப்பா தம்பி, இந்த இவ இருக்கால்ல, பீச்சுக்கு போனா நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வாங்கலாம்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இருக்காப்பா. இன்னும் ஒரு போட்டு படகு கூட காணோம். நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மீன் வாங்கிட்டு போகலாம்னு.
என்னது, மீன் வாங்கிட்டு போகலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம்னு உட்கார்ந்து இருக்கோம்.
நீங்க எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கவே கிடைக்காது.
ஏப்பா தம்பி இப்படி சொல்ற?
அக்கா, உங்களுக்கு தெரியாதா, மீன் பிடி தடைக்காலம் ஆரம்பிச்சுட்டாங்கக்கா. நாப்பத்தஞ்சு நாளைக்கு கடலுக்குள்ள மீன் பிடிக்க போகவே மாட்டாங்க. ஸ்ட்ரைக்குக்கா.
ஓ அப்படியா தம்பி, அதானே நாங்க இம்புட்டு நேரமா உட்கார்ந்து கிடக்கோம், படகுக்காரனோ கப்பல்காரனோ வரவே இல்லையே. இந்த இந்த வளர்ந்த மாடு பேச கேட்டுக்கிட்டு இம்புட்டு நேரம் இந்த வேகாத வெயில்ல உட்கார்ந்து கிடக்கும். ஊரு கட்டவே பிரசான மீன் வாங்கி தரோம், பிரசான மீன் வாங்கி தரோம் சொல்லிட்டு இப்படி உட்கார வச்சு கிடக்காளே.
சரி, அந்த அக்காவை திட்டாதீங்க, அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், அதனாலதான் உங்களை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. சரி, என் வீடு பக்கத்துலதான் இருக்கு, எல்லாரும் வாங்களே.
ஆமா ராணி அக்கா, வெயில்ல உட்காந்து உட்காந்து ரொம்ப ஹீட்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தம்பி வீட்டுல போய் ஜூஸை குடிச்சிட்டு வருவோம்.
அடி போட்டு கேன கிறுக்கி, என் புள்ளைய வந்து என்னை தேடிக்கிட்டு இருக்குங்க. நீ வேற தம்பி, இன்னொரு நாள் உங்க வீட்டுக்கு வாரோம் தம்பி. இப்ப கிளம்புறோம், நேரம் ஆயிருச்சு தம்பி.
அப்படியாக்கா? சரிக்கா, இன்னொரு நாள் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும், சரியா?
ஆ சரிப்பா.